நாங்க டைலர், நாங்க டைலர். உங்கள் ஆடைகளை தைக்கும் டைலருங்க, உங்க மானத்தை காக்கும் டைலருங்க. உங்கள் ஆடைகளை தைக்கும் டைலருங்க, ஆண் பெண் மானத்தை காக்கும் டைலருங்க. நாங்க டைலர், நாங்க டைலர். நல்ல விதமாய் ஆடை தைக்கும் டைலருங்க, நாகரிகமாக தைக்கும் டைலருங்க. நல்ல விதமாய் ஆடை தைக்கும் டைலருங்க, நாகரிகமாக தைக்கும் டைலருங்க. ஆள் பாதி ஆடை பாதி சொல்வது போல், ஆள் பாதி ஆடை பாதி சொல்வது போல் உங்களை மிடுக்காக தோன்ற வைப்போமுங்க. ஆள் பாதி ஆடை பாதி சொல்வது போல் உமக்கு மரியாதை கொடுக்க வைப்போமுங்க. நாங்க டைலர், நாங்க டைலர். நாங்க எல்லா ட்ரெஸ்ஸையும் தைப்போமுங்க, விதவிதமாக தைப்போமுங்க. பழைய மாடலும் தைப்போமுங்க, புதிய மாடலும் தைப்போமுங்க.